தமிழர் வரலாற்றை பற்றி திராவிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு பொய்யான கருத்து என்ன அப்படின்னா, தமிழ் மன்னர்கள் அனைவரும் பார்ப்பனர்களின் அடிமையாக இருந்தாங்க. பார்ப்பனர்கள் என்ன தவறு செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடையாது, அது மாதிரிதான் தமிழ் மன்னர்கள் நடத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பொய்யான கருத்து. வரலாற்று பக்கங்களை நாம் தெளிவாக திரும்பி பார்த்தால் அதில் நம்முடைய தமிழ் மன்னர்கள் பிராமணர்களுக்கு ஏராளமான தண்டனை கொடுத்திருக்காங்க. அதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய குளித்தலை பகுதியில் இருக்கிறது. அந்த கல்வெட்டுல அன்றைய காலகட்டத்தில் பல சாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட பல தண்டனைகள் பற்றின குறிப்புகள் இதில் இருக்கிறது. அது என்னங்கிறத பார்க்கலாம். ஒருவருடைய சொல்லை கேட்டு பிறருக்கு தீங்கு செய்து அவர்களை அந்த ஊரில் இருக்க விடாமல் செய்தால், செய்த குற்றவாளி ஒரு பிராமணராக இருந்தால் அவருடைய கண்களை பிடுங்கி அவருடைய மூக்கை இருக்கக்கூடிய தண்டனை என்பது அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அடுத்ததாக, கோவிலில் பணிபுரியும் பட்டார்கள் தோஷம் இல்லாதவர்களுக்கு இருக்குது என்று பொய்யாக வாக்கு கூறினால் அவர்களை பன்னியில் ஒன்றாக கூறி அவங்களை வெட்டி போட்டுருவாங்க. கிராமம் மற்றும் நகரங்களில் வரியை வசூல் செய்பவர் வரியை ஒழுங்காக வசூலிக்காமல் அதில் ஊழல் செய்தால் அவருடைய குற்றமானது நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு கடுமையான தண்டனை என்பதும் கொடுக்கப்படும். அடுத்ததாக, ஊர் கணக்கர்கள் அந்த ஊருக்கு அநியாயமாக வரி விதித்தால் அவர்களை அதுக்கு மேல ஆவணம் எழுத விட மாட்டாங்க. இது மட்டும் இல்லாம வீரக்கொடியார் எனப்படும் போர்க்குடிகளின் கையால அவங்கள வெட்டி போட்டுருவாங்க. கம்மாளர், தச்சர், கொல்லர் இந்த மூன்று சமூகத்தினரையும் அவங்களுடைய வேலையை செய்ய விடாம அவங்கள ஊரை விட்டு துரத்துற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணாங்க அப்படின்னா வீரக்கொடியார் அவங்களையும் வெட்டி கொன்றுவாங்க. இந்த தண்டனைகள் அனைத்தையுமே ஊர் மக்கள் ஒன்றாக கூடி இந்தந்த சமூகத்தினர் இந்த தண்டனையை பண்ணா அவங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படும் என அனைவரும் கலந்து வச்சுட்டு தான் இந்த தண்டனையை ஏற்றுனாங்க. அன்றைய காலகட்டத்துல அனைத்து சமூகத்தினரும் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த மாதிரியான சட்டங்களையும் கொண்டு வந்தாங்க. அன்றைய காலகட்டத்துல ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. அது என்ன அப்படின்னா, பிராமணரை கொன்றால் பிரம்மகத்தி பிடித்துக் கொள்ளப்படும் என ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. இதன் காரணமாக இந்தியாவில் பல்வேறு பகுதியில் இருந்த பல மன்னர்களுமே பிராமணர்களை தண்டிக்க பயப்பட்டாங்க. ஆனால் நம்முடைய தமிழ் மன்னர்கள் மட்டும் அவர்களை கொல்லாமல் அவர்கள் செய்த குற்றத்திற்காக பல கொடுமையான தண்டனைகளையும் கொடுத்திருக்காங்க. இதை நம்மால் இந்த கல்வெட்டுகள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து இந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.